Hello
Aha
hello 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 hello. இதுக்கு மேல என்னதான் பேசலாம்னு நினைக்கிற? தாத்தா பேசலாம்னு நினைக்கிறாரு. நல்லா இருக்கியா? நல்லா இல்லையா? நல்லா இல்லாட்டி மாப்பிள்ளை பார்க்க வர மாட்டேன். ஐயோ மாப்பிள்ளை வேணாமா? உனக்கெல்லாம் பொண்ணு பார்க்குற வயசாடா? சுண்ணத் பண்ணி விட்ருவேன். ஹலோ,
ஹலோ, அருமையா இருக்கு.
என்ன நல்லா இருக்கீங்களா? அருமையா இருக்கீங்க. அண்ணே நல்லா இருக்கீங்களா? நல்லா நல்லா. அப்பா ஆல்ரவுண்டுக்காரப்பா அருமையா இருக்கீங்க. நல்லா இருக்கீங்கல்ல? நல்லா இருக்கீங்க. என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா கேட்கோ அதை இருக்கிறீங்களே. எதை? சரி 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 அப்படியே திருவுங்க. ஓ தாளக்காரே,
ஆ, நடிக்காதடா.
அவன் தேறிட்டான்ல. அவன் தாளம் போட வந்தானா இல்லை பாட்டு பாட வந்தானான்னு தெரியல. யாரை நினைச்சு பாடுனானோ? யாரடா நினைச்சு பாடுன?
அவங்க ஊர்ல எழுபது வயசுல ஒரு கிழவி இருக்கு பக்கத்து வீட்டுல. ஆ
பழைய பழையமா.
டேய் வீடியோ ஓடுதா?
அதனால நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லையா? நல்லா இல்லாட்டி போங்கடா, போய் ஜிஹெச்ல சேர்த்துக்கங்கடா. உங்களுக்கு என்ன குடும்ப கட்டுப்பாடா பண்ணிருக்குது நல்லா இல்லைங்கிற? அவங்களுக்கு நல்லா இருக்குதா? அப்ப தாத்தாவுக்கு நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன். சரி இருந்துட்டு போட்டோம். அதனால வந்தவன் போட்டா போட மாட்டேக்கணும். உழவலன்னு பேசினா வாய் கேட்டு வருஷம் ஒரு பிள்ளை பெத்த அண்ணே.
ஆ சேர்த்து வச்ச பணத்துக்கு தான் கேடு.
இல்லை என் உடம்புக்கு தான் கேடு. அதனால சொல்லுன்னு சுருக்கணும் நச்சு நறுக்கணும் பச்சை மிளகாய் கிள்ளி அதில் வைக்கணும். போவாமா?
ஆ போலாமே.
போலாமா? எங்கடா போலாம்? இவன் ரொம்ப ஆர்வமா இருக்கானே. நாங்கெல்லாம் அப்புறம் என்ன வேற போறோம்? போயிருவோம். கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓது பொண்ணு நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காது பொண்ணு நடி உன்னை காணாத பொழுதினில கண்ணிமைக்கும்
ஹலோ ஹலோ. ஏ ஏ
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க
கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்பால போட்டுக்கலாம். அடி சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு. ஏ ஏ ஏ ஏ சீசன் இல்லா மாங்கனியே உன் கண்ணத்தை பறிக்க வீடு. ஆ போடு. ஆ பிள்ளை தூக்கு Ready ready.
யாருக்குப்பா சாமி வந்துச்சு? உங்களை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே கிளம்புது இல்ல ஆயா, எனக்கு ஆர்வம் கிளம்புதுங்க. உங்களை பார்த்தோன்னே அப்படியே சும்மா வரிஞ்சு கட்டிட்டு வரிஞ்சு கட்டிட்டு ஆர்வத்துல ஆர்வத்துலயும் வாசிங்க, வேற எல்லாம் பண்ணிடுது. அதெல்லாம் நமக்கு புடுக்காது.
No please அக்கா ப்ளீஸ்.
ஒத்த நொடி பார்வையில கட்டி என்னை இழுத்தவனே, என்னோட அழகு மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. கன்னியாகுழி ஓரத்துல காதல் முத்த நீயும் தர நீ தனித்தான் காத்திருக்கிறனே, நான் உனக்காக பூத்தி இருக்கிறனே. என் உடலில் இருக்கும் உசுரா நீ எனக்கு வந்து சேர்ந்த அட கொட்டி கிடக்கும் ஆசை அதை பாட்டா ஏன்டா படிச்ச அந்த ராம சீதை போல மாமா நீயும்.
மொத்த நொடி பார்வையில கட்டி எனக்கு இழுத்தவனே. வசந்தி பேர் வசந்தி வீட்டுக்குள்ள நீ வந்தா படு. ஏய் ஆ ஆ
எனக்கு இது பிடிக்கல.
நல்ல வேலை ஆல்ரவுண்ட் காதுல வேற மாதிரி விழுந்துச்சா? என்ன
வேற மாதிரி எப்படிப்பா மாத்தி?
இங்கே சிறந்த முறையில் டான்சராக நடித்துக் கொண்டிருக்கும் கோகிலா அவர்களுக்கு செட்டிக்குறிச்சியை சேர்ந்த நாடக அமைப்பாளர் முருகேசன் அன்னார் சார்பாக ரூபாய் நூறு அன்பளிப்பு. எம்கேஎம் ஜெகன் ஆட்டோ இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேர சேவை, பிரசவத்திற்கு முற்றிலும் இலவசம் உரிமை எம் முருகேசன் அன்னார் சார்பாக ரூபாய் ஐம்பது அன்பளிப்பு பிரிப்படுத்தியுள்ளார்கள்.
எனக்கு அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தி அன்புள்ள கலந்து எனது சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி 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 நன்றி.
அன்பு உள்ளங்களா?
அன்பு உள்ளங்கள்.
சரி சரி சரி.
ஏன் இவங்க காதுல வேற மாதிரி விழுந்துச்சா?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
அப்படியெல்லாம் பேசாதீங்க. நான்லாம் தப்பா தவறா பேச மாட்டேன். நான் ரொம்ப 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 சின்ன பிள்ளை.
ஆ சின்ன பிள்ளை பேச மாட்டியே, செய்யறது மட்டும்தான்.
ம் நான் என்ன பண்ணேன்?
ஐயோ நீங்க ஒண்ணுமே பண்ணல.
நான்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன். எனக்கெல்லாம் அது தெரியவே தெரியாது.
ஆ சரி.